அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது ஒரு முக்கியமான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை நூறு சதவீதம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஏன்னா இந்த பிரார்த்தனையை டெல்லியில் ஒரு பெரிய மகான் இந்த பிரார்த்தனை மூலமாகத்தான் மக்களுக்கு வேண்டியதை வருவித்து கொடுத்திருக்கிறார். அவ்வளவு அதிசயமான பிரார்த்தனை. முதலில் இந்த பிரார்த்தனை செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை முதலில் பார்க்கலாம். பகவான் ராமகிருஷ்ணர் சொல்கிறாரு, குளத்தில் மீன்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் ஓர் இரையை போட்டதும் எப்படி நாலா பக்கத்திலிருந்து அந்த இரையை தேடி மீன்கள் ஓடி வருகிறதோ, அதேபோல் நீங்கள் மனமுருகி செய்யும் பிரார்த்தனை இறைவன் எங்கிருப்பினும் அவனை உங்கள் பக்கம் ஈர்ப்பது நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ணர் ஐயா சொல்கிறாரு. உன் மனத்தையே ஜபமாலை ஆக்கி பிரார்த்தனை செய் என்கிறார் கபீர்தாசர். துணி அழுக்கில்லாமல் இருந்தால் போதாது, வீடு அழுக்கில்லாமல் இருந்தால் போதாது, மனம் அழுக்கில்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு பிரார்த்தனை தான் சிறந்த வழி என்கிறார் காஞ்சி பெரியார். இறைவனிடம் தக்கனவற்றை கேட்க வேண்டும், கேட்க வேண்டியதை கேட்க வேண்டும். அவன் தருவனவற்றை பெறுவதற்கு நம்மை தகுதியாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்கிறாரு. பாரதியார் உலக நாயகியிடம் கேட்குறாரு, நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்கு தருவாய். முன்னை தீவினை பலன்கள் இன்னும் மூளாது அளித்திடல் வேண்டும். என்னை புதிய உயிராக்கி எனக்கு ஏதும் கவலையுற செய்து மதி தன்னை மிகு தெளிவுற செய்து என்றும் மகிழ்ச்சி கொண்டிருக்க செய்வாய் என்று அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையில் பாரதியார் வந்து உலக நாயகியிடம் கேட்குறாரு. பிரார்த்தனைக்கு பிறகு நீங்கள் அடையும் நிம்மதி மிக பெரியதாக இருக்கும். பிரார்த்தனை வெறும் கடமை அல்ல, அது ஒரு ஆன்ம பங்கு. அந்த ஆன்ம பங்கு வகிக்கின்ற ஒரு இயக்கம் அது. பிரார்த்தனையின் நம்பிக்கை மிக மிக முக்கியம். இந்த பிரார்த்தனை மலராக ஆண்டு முழுதும் இறைவனை தியானித்து அழகான மாலையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். மனங்கள் மலர்களிலிருந்து பரவட்டும் உங்கள் மனதிலும் வாழ்விலும். இந்த பிரார்த்தனை மிக மிக முக்கியமான பிரார்த்தனை. எனவே இதை டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிரார்த்தனையை நாம் போடுறோம். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு இதை தினமும் காலை மாலை இதை கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட சில சில நாட்கள்லேயே ஒரு சில நாட்கள்லேயே நிறைய பேர்த்துக்கு இந்த பிரார்த்தனையினால் பலன்கள் கிடைச்சிருக்குது.
எது கேட்டாலும் உனக்கு தக்கன, பாரதியார் சொன்ன மாதிரி உனக்கு தக்கன நிச்சயம் வந்து சேரும். அதனால் இந்த பிரார்த்தனை இப்பொழுது ஆரம்பிக்கலாம். வணக்கத்துக்குரிய நாயகன் இறைவா, உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் என்றும் ஜீவித்திருப்பவன், நிலைத்திருப்பவன். இறைவன் வணக்கத்துக்குரியவன், அவனைத் தவிர வேறு யாருமில்லை. அவன் என்றும் ஜீவித்திருப்பவன், ஜீவித்து நிலைத்திருக்கும் அவன் முன்னால் எல்லா முகங்களும் கவிழ்ந்துவிடும். இறைவா, வணக்கத்துக்குரிய நாயகன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ தூய்மையானவன். நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகிவிட்டோம். தனித்தவனே, தேவையற்றவனே, நீ யாரையும் பெறவும் இல்லை, நீ யாராலும் பெறப்படவும் இல்லை. உனக்கு நிகரானவன் யாரும் இல்லை. கருணை புரிவோருக்கெல்லாம் மகா கருணையாளனே, நாங்கள் எங்கள் ஆத்மாவுக்கு அநியாயம் செய்து கொண்டோம். நீ எங்களை மன்னிக்காவிட்டால், எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நாங்கள் மிகவும் நஷ்டப்பட்டவர்களாகிவிடுவோம். எங்கள் இரட்சகனே, எங்களை மன்னித்துவிடு. எங்கள் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள். நிச்சயமாக நீ மன்னிப்பை ஏற்பவனாகவும் அருள் பாலிப்பவனாகவும் இருக்கிறாய். என் இறைவனே, என்னை மன்னித்துவிடு, அருள் புரி. நீ அறிந்தது விட்டும் எங்களை காப்பாற்று. நிச்சயமாக நீ மிகவும் கண்ணியமுடையனாகவும் சிறப்புடையனாகவும் இருக்கிறாய். இறைவா, நிச்சயமாக நீ மன்னிப்பவன், சிறப்புடையவன். மன்னிப்பதை நீ விரும்புகிறாய். எங்களை மன்னித்தருள் இறைவா. இருதயங்களை திருப்பி வைப்பவனே, எங்கள் இருதயங்களை உன் வணக்கத்தில் திருப்பி வை. ஏ இருதயங்களை மாற்றி வைப்பவனே, எங்கள் இருதயங்களை உன்னுடைய பிரார்த்தனையில் நிலைநிறுத்தி வைப்பாயாக. இறைவா, எங்களுடைய இருதயங்கள், எங்கள் அவயங்கள், எங்கள் பக்கவாட்டுக்கள் யாவும் உன் கையிலே இருக்கிறது. அதிலிருந்து எதற்கும் நீ எங்களுக்கு உரிமை அளிக்கவில்லை. எனவே எங்களுக்கு ஏதேனும் அவைகள் மூலம் நீ செய்தால் நீயே எங்களுக்கு உதவியாளனாக ஆகிவிடு. நேர்மையான பாதையில் எங்களுக்கு நேர்வழி காட்டி அருள்வாயாக. எங்கள் இறைவனே, சத்தியமானதை சத்தியமானது என்று எங்களுக்கு காட்டிக் கொடு. அதை பின்பற்றும் நட்பேற்றையும் எங்களுக்கு அளித்தருள். அசத்தியத்தை அசத்தியமாக எங்களுக்கு காட்டிக் கொடு. அதை விட்டு ஒதுங்கும் நட்பேற்றையும் எங்களுக்கு அளித்தருள். இறைவா, உன் அன்பும் உன்னுடைய அடியார்களுடைய அன்பையும் இன்னும் எவர்களின் அன்பு உன்னிடம் எங்களுக்கு நன்மை தருமோ அவருடைய அன்பையும் எங்களுக்கு அளிப்பாயாக.
ஏ ஜீவிப்பவனே, ஏ நிலைத்திருப்பவனே, உன் கிருபையால் எங்களுக்கு அருள் புரிவாயாக. உன்னிடம் உதவி தேடுகிறோம், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம். எங்களுடைய அந்தஸ்து அனைத்தையும் எங்களுக்கு சீர்திருத்தி வை. கண்ணிமைக்கும் நேரம் கூட எங்களை எங்கள் இச்சைகளில் ஒப்படைக்காதே. ஏனென்றால் நீ எங்களை எங்கள் இச்சைகளில் ஒப்படைத்து விடுவாயானால் நாங்கள் பலவீனத்தாலும் நஷ்டத்தாலும் பாவத்திலும் தவறிலும் வீழ்ந்து விடுவோம். இறைவா, நீ எங்களுக்கு லேசாகி வைப்பதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு லேசு கிடையாது. உன்னை நாடினால் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் நீ லேசாக்கி விடுகிறாய். வணக்கத்துக்குரியவன் இறைவனை தவிர வேறு யாரும் கிடையாது. அவன் பொறுமையாளன், சிறப்புடையவன். இறைவன் தூய்மையானவன், மகத்தான சொர்க்கத்தின் அதிபதி. எல்லா புகழும் சர்வரோக ரட்சமாகிய இறைவனுக்கே உரியதாகும். உன்னுடைய அருளுக்குரிய சாதனங்களை நாங்கள் உன்னிடமே வேண்டிக் கொள்கிறோம். உன் பாவ மன்னிப்பின் ஆதரவையும் எல்லா நற்காரியங்களிலும் உன் சன்மானத்தையும் எல்லா பாவங்களிலிருந்தும் உன்னுடைய வணக்கத்தையும் உன்னிடம் வேண்டுகிறோம். நீ மன்னித்தருளாத எந்த பாவத்தையும் எங்களுக்கு விட்டு வைக்காதே. கிருபியாளருக்கெல்லாம் மகா கிருபியாளனே, எந்த கவலையையும் அதை நீ சந்தோஷமாக்காமல் விட்டுவிட வேண்டாம். உனக்கு பொருத்தமான யாதொரு தேவையையும் அதை நீ நிறைவேற்றாமல் விட்டுவிட வேண்டாம். ஏ கிருபியாளருக்கெல்லாம் மகா கிருபியாளனே, இரட்சகனே, உன்னளவில் எங்களை நேசமாக்கி வை. எங்கள் உள்ளங்களில் உனக்கு பணிவை உண்டாக்கி வை. இறைவனே, ஜனங்களுடைய பார்வையில் எங்களை கண்ணியமாக்கி வை. கெட்ட குணங்களை விட்டும் எங்களை காப்பாற்று. நல்ல குணங்களில் எங்களை நிலைநிறுத்தி வை. இன்னும் எங்களை நேர்மையான பாதையில் ஸ்திரப்படுத்தி வைப்பாயாக. எங்கள் விரோதிகள் மீதும் உன்னுடைய விரோதிகள் மீதும் எங்களுக்கு சாதகமான உதவியை செய்தீர்கள். இன்னும் இந்த உலகத்தில் நல்லவருடைய எதிரிகள் மீதும் எங்களுக்கு சாதகமான உதவியை செய்தீர்கள். எங்கள் இறைவனே, எங்களுக்கு சாதகமான உதவியை செய், எங்களுக்கு பாதகமான உதவியை செய்யாதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு பாதகமான ஆலோசனையை கொடுக்காதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு அபிவிருத்தியை கொடு, எங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காதே. எங்கள் மீது இரக்கம் கொள்ளாதவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே. இறைவா, எங்கள் இருதயங்கள் விசாலமாக்கி வை. எங்கள் இறைவனே, இந்த பூ உலகை பிரபஞ்சத்தை எங்களுக்கு பிரியமான பிரியமானதாக செய்து வை. எங்கள் உள்ளங்களிலும் இந்த பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூதங்களை அலங்கரித்து வை. பாவத்திலிருந்தும் எங்களுக்கு வெறுப்பானதாக செய்து வை. எங்கள் இறைவனே, எங்களை உத்தமர்களாக ஆக்கி வைப்பாயாக. அன்பார்ந்த வாசகர்களே, இந்த பிரார்த்தனை மிக மிக முக்கியமான பிரார்த்தனை. ஏனென்றால் இது எத்தனை முறை அதிகமாக ஜபிக்கப்படுகிறதோ அந்த அளவுக்கு பலன்கள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு செயலுக்கும் அதனுடைய மதிப்புக்குரிய வெகுமதி நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் இந்த பிரார்த்தனையை நாமும் பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளுக்கு முன்னரிருந்தே பிரார்த்தனையை ஜெபித்து அதனுடைய பலன்களை நாம் கண்டிருக்கிறோம். அதனால் அனுபவபூர்வமாக இதை நாம் சொல்கிறோம். எனவே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த பிரார்த்தனையை நீங்களும் மனனம் செய்து உங்களுடைய பிரார்த்தனையில் ஒரு சிறப்பு பிரார்த்தனையாக இதை வைத்து கொண்டால் இதில் இல்லாத வாசகங்களே கிடையாது. ஏனென்றால் மன்னிப்பது பிரார்த்திப்பது என்பது இறைசக்தி சேர்ந்தது. எனவே இந்த பிரார்த்தனையை நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறு அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.